Hi சொந்தங்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத்துக்கான ஒரு பேக் தான் பார்க்க போகிறோம். ஹேர் வந்து நல்லா ஒரு திக்காக வளரும். இது நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ரொம்ப பேய் மாதிரி அங்கங்கே போகுது அப்படின்னா இது வந்து நல்லா ஸ்மூத்தாக்கி கொடுக்கும், நல்லா சாஃப்டாக்கியும் கொடுக்கும். நம்ம ஃப்ளக்ஸ் சீட்ஸ் வச்சு எப்படி ஒரு ஜெல் ப்ரிப்பேர் பண்ணி அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் அதுக்கு ஆளி விதை வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சா ரொம்ப லேசாக இருக்கும், ஒரு விதை மாதிரி இருக்கும். இப்படி காற்றுல இப்படி ஊதி விட்டோம் அப்படின்னா கூட போயிடும். கொள்ளு கூட கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்ல, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது நான் வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி போடுவேன். என்னால் வாரத்துக்கு ஒரு டைம் போட முடியல அப்படின்னா கூட நான் ஒரு வாரம் விட்டுட்டு அடுத்த வாரம் இதை யூஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. மேக்ஸிமம் எல்லாருமே வாரத்துக்கு ஒரு டைமாவது ஹேர் பேக் போடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைமாவது போடுங்க. நான் வந்துட்டு இதை வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். எனக்கு வந்துட்டு ரொம்ப பேய் மாதிரி ஃபஸ்ட்டெல்லாமே ஹேர் வந்து பேன்னு இருக்கும். இப்போ இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கே ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கிது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னோடய ஹே ஹேர் வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப திக்காகவும் வளர்கிற முடிய திக்காக வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பாயில் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெல்லு மாதிரி வரும், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரும் பார்த்திங்களா? அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு பாயில் பண்ணுங்கள். அது நல்லா கொதிக்கும். உங்களுக்கு ஹேர் கம்மியாக இருக்குது அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படின்னா நிறைய போட்டுக்கோங்க. நீ பார்க்கும்போது தான் இது வந்து கொஞ்சமாக போடுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம நான் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போடுறதே வந்துட்டு அவ்வளோ வரும். இதை வந்துட்டு இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சூடோடு நீங்கள் வந்து வடிகட்டிக்கிங்க. சூடோடு வடிக்கல இல்லை நீங்கள் ஆற வச்சு வடிகட்டினீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஜெல்லு வந்துட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் வடிகட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஃபில்ட்ரு பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே வந்துட்டு வடிகட்டிக்கோங்க. இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கனால நம்மளோட ஹேரை வந்து திக்னஸாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சூடோட ஆஃப் பண்ண உடனே ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டிடுங்க. அப்படி நீங்கள் ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கிளாத் இல்லை வடிகட்டி இல்லை அப்படின்னா துணியில் கூட நல்லா லேசான துணியில் கூட சூட்லேயே டக்குன்னு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டோடனே பார்த்திங்கன்னா நல்ல ஜெல்லி ஃபார்மேட் வரும். அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. நான் நல்லா அப்ளை பண்ணி ஒரு twenty minutes to thirty minutes இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் ஆயில் வச்சுட்டு தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆயில் வைக்கல அப்படின்னா கூட அந்த ஜெல்லில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த ஜெல்லில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஹேர் ஆயில் வந்துட்டு தலைக்கு தேய்ப்போம்ல, அது வந்துட்டு விளக்கெண்ணெய் ஆகட்டும், ஆமணக்கு எண்ணெய் ஆகட்டும், தேங்காய் எண்ணெய் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணெயை வந்துட்டு தலைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நீங்கள் அதில் ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா அப்ளை பண்ணுங்கள் தலையில். நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கும், எடுக்கும்போதே சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த வீடியோ கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு, I'm very sorry. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஹேர் வந்துட்டு நான் ஒரு twenty minutes to thirty minutes வச்சுட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ரிசல்ட்டே இதுதான். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு என்னோடய ஹேரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஹேர் பேக் போடும்போது எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்குது. நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணி நம்ம ஹேர் ஃபாலை எச்சாக்கிறதுக்கு பதிலாக ஹோம்மேடாக நம்ம கையால் ப்ரிப்பேர் பண்ணி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஹேரை நம்மளால் கொண்டு வர முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.